Hi, I am Doctor Vimala, மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர், அருப்புக்கோட்டையிலிருந்து. வெள்ளைப்படுதல் அப்படின்றத பார்க்க போகிறோம். வெள்ளைப்படுதல்னா white discharge, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட uterus and cervix and vagina இந்த இதிலிருந்து செக்ரீஷன்ஸ் வரும். மெயின்லி சர்விக்ஸ்லேருந்து செக்ரீஷன்ஸ் வரும். வெஜைனா ஃபுல்லாக மியூக்கஸ் மெம்பரேனால் சரௌண்ட் ஆகிருக்கு. ஸோ அது வந்து எப்பயுமே லூப்ரிகேட்டடாக இருக்கும். அந்த செக்ரீஷன்ஸ் வந்து சர்விக்ஸ்லேருந்து கிளான்ஸ்லேருந்து வரும். அது வந்து அண்டர் ஈஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த discharge வருது. அது வெஜைனாவை ஃபுல்லாக லூப்ரிகேட்டடாக வச்சுக்கும். ஸோ இந்த லூப்ரிகேட்டடாக ஏன் வச்சுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரையாக இருந்துச்சுன்னா அந்த உராய்ப்பு தன்மையினால ஈஸியாக புண்கள் வரலாம். புண் வந்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகலாம், செப்டிக் ஆகலாம். அடுத்து ரெண்டாவது, அந்த செக்ரீஷன்ஸ் வந்து அசிடிக்காக இருக்கும். அசிடிக்காக இருந்தால் வெளியிலேருந்து வர்ற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த இது இருக்குது. இப்போ வெள்ளைப்படுதல் வந்து எல்லாருக்குமே நார்மலாக வரும். எப்போ வர்றது நார்மல் அப்படின்னா, அதாவது பீரியட்ஸ் வந்து ஒரு லெவன்த்துலேருந்து ஃபோர்டீன்த் டேஸ்க்குள்ளே ஓவுலேஷன் நடக்கும். அந்த அரௌண்ட் டைம் ஆஃப் ஓவுலேஷன் வந்து அந்த discharge வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும். அந்த white discharge நார்மல், பேடு வைக்கிற அளவுக்கெல்லாம் போகாது, லைட்டாக ஈரத்தன்மையாக இருக்கும். அது லூப்ரிகேஷன்ஸ் டியூரிங் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் வர்றதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி இந்த மாதிரி white discharge வரலாம். இதுவும் கம்ப்ளீட்லி நார்மல். இது ரெண்டும் நார்மல். அப்புறம் டிபெண்டிங் அப்பான் the ஏஜும் நம்ம வந்து எது நார்மல் எது அப்நார்மல் பார்ப்போம். white discharge வந்துச்சுன்னா அது வந்து எக்ஸஸாக வராமல், அரிப்புத்தன்மை இல்லாமல், அதே மாதிரி புண்கள் ஏற்படுத்தாமல், ஸ்மெல்லாக இல்லாமல், discharge மாதிரி இல்லாமல், ஃபீவரோ அப்டாமினல் பெயின் வயிற்று வலியோ இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபிசியலாஜிக்கல், அதாவது நார்மலாக இந்த மாதிரி ஓவுலேஷன் டைமில் வர்றதும் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வர்ற ஒயிட் டிஸ்சார்ஜும் கம்ப்ளீட்லி நார்மல். இந்த நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்லி நார்மல். சில பேருக்கு பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து white discharge இருக்கும். அந்த white discharge வந்து எதனால் வருதுன்னா, மதர் அம்மாவோட ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மொதல் ஒன் டு டூ வீக்ஸ்க்கு இருக்கும். ஸோ அந்த அதுவும் ஃபீமேல் சைல்டுக்கு அந்த white discharge வர்றது ரொம்ப ரொம்ப காமன். அது வந்து ஒரு டூ வீக்ஸில் அது தானாகவே சரியாக போயிடும். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அதாவது C zero to ten years வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு white discharge வந்தால் நம்ம வந்து என்ன நினைக்கணும் அப்படின்னா, சில டைம் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ்னால இருக்கும். அவங்களோட அண்டர்வேர்ஸ் இதெல்லாம் க்ளீனாக இல்லாததுனால இன்ஃபெக்ஷன் ஆகி discharge வரலாம். சில பேர் வந்து ஃபாரின் பாடிஸ், அதாவது பென்சில், ஹூக்கு இந்த மாதிரி இதெல்லாம் உள்ள ஃபாரின் பாடியில் அவங்களுக்கு தெரியாமல் அதை இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஃபாரின் பாடினாலையும் அவங்களுக்கு white discharge வரலாம். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ட்ரீட் பண்ணணும். அடுத்து வந்து பியூபர்டல் ஏஜ் குரூப், அதாவது அடலசன்ட் ஏஜ் குரூப்பில் white discharge கொஞ்சம் எக்ஸஸாக வர்றது நார்மல். ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் நிறைய சுரக்குது இல்லையா, அதனால் அவங்களுக்கு அந்த white discharge வர்றது நார்மல். அதுவும் அரிப்புத்தன்மையோட ஸ்மெல்லோட இல்லைன்னா கம்ப்ளீட்லி நார்மல், அதுக்கு பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம ரீப்ரடக்டிவ் ஏஜ் குரூப், அதாவது செக்ஷுவல் லைஃப்பில் ஆக்டிவாக இருக்கிறப்ப வருமா அப்படின்னா அது வரும். அதுவும் இதே மாதிரி இந்த சிம்டம்ஸோட சீல் பிடிக்காமல், ஸ்மெல்லாக இல்லாமல், கலராக இல்லாமல், பிளட்டோட சேர்ந்து இல்லாமல், ஃபீவர், அப்டாமினல் பெயின் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது நார்மல். இப்போ இந்த ரீப்ரடக்டிவ் ஏஜ் குரூப்பில் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப காமன். முதல் ட்ரைகோமோனாஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுன்னா க்ரீனிஷ் discharge இருக்கும், ஸோ white discharge இருக்கும், அது ஒரு மாதிரி ஃப்ராத்தி ஸ்மெல்லோட இருக்கும். அதுக்கு பேஷண்ட்டுக்கு வந்து இச்சிங் இருக்கலாம், சில டைம் வந்து அப்டாமினல் பெயின் இருக்கலாம். அடுத்து ரெண்டாவது வந்து கேண்டிடியாசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தயிர் மாதிரி தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த white discharge இருக்கும். அந்த பேஷண்ட்டுக்கும் அந்த ரெட் கலர்லாம் இருக்கலாம், அரிப்பு இருக்கலாம். இது யூஸ்வலாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த கேண்டிடியாசஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மொனீலியல் வெஜைனோசஸ் அப்படின்னு இருக்கும். அந்த discharge வந்து எப்படி இருக்கும்னா கிரே கலரில் இருக்கும், ஃபிஷ்ஷி ஸ்மெல்லாக இருக்கும், அதாவது மீன் வாடை அடிக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம இதை ரூல் அவுட் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்டு இதெல்லாம் போட்டு செட்டில் பண்ணணும் இதை. அடுத்து வந்து சில பேருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜோடு சேர்ந்து பிளட்டியாக இருக்கும், இதாக இருக்கும். ஸோ நம்ம அப்போ வந்து உள்ள பிவி பண்ணி பார்த்தோம்னா பாலிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரீட் பண்ணணும். அடுத்து வந்து ரொம்ப பேத்துக்கு வந்து பயந்து இது பண்ண வேண்டியது வந்து கேன்சர் சர்விக்ஸ், அதாவது ப்ரீ கேன்சரஸ், கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜும் கேன்சர் ஸ்டேஜ்லேயும் இந்த மாதிரி white discharge வரும். எக்ஸசிவ் white discharge இருக்கும், ஃபவுல் ஸ்மெல்லிங்காக இருக்கும், சில டைம் பிளட்டியாக இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம பாப்ஸ்மியர், கால்போஸ்கோபி, ஹெச்பிவி டிஎன்ஏ இந்த மாதிரி டெஸ்ட்டு, பயாப்சி கூட எடுத்து நம்ம வந்து கேன்சரை ரூல் அவுட் பண்ணிடணும். இந்த கேன்சர் யூஸ்வலாக எந்த ஏஜ்லனா தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு மேலே அப் டு டில் எந்த ஏஜ் போஸ்ட் மெனோபாசலில் கூட இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ரூல் அவுட் பண்ணணும். இப்போ போஸ்ட் மெனோபாசலில் white discharge வந்தால் நம்ம பயப்படணுமா அப்படின்னா கண்டிப்பாக பயப்படணும். ஏன்னா இது வந்து ரெண்டு காரணங்களால வரலாம். அதாவது ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியாகிறதுனால discharge யூஸ்வலாக இருக்கக்கூடாது. இல்லாமல் அந்த உராய்ப்புத்தன்மை இது ஆகி இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுனால discharge வரலாம். இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால பஸ் discharge வரும். ஸோ அதுக்கு பேர் வந்து அட்ரோபிக் வெஜைனைட்டிஸ், அட்ரோபிக் சர்வீசைட்டிஸ், அதில் discharge இருக்கலாம். ரெண்டாவது முக்கியமாக நம்ம பயப்பட வேண்டியது கேன்சர். கேன்சர் சர்விக்ஸும் கேன்சர் எண்டோமெட்ரியம், அது மாதிரி டியூப்பில் கேன்சர் இருந்தாலும் எக்ஸசிவ் white discharge வந்து போஸ்ட் மெனோபாசல் ஏஜ் குரூப்பில் வயசானவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு ஸ்கேனு, பாப்ஸ்மியர், கால்போ, பயாப்சி எல்லாம் எடுத்து நம்ம அதை ரூல் அவுட் பண்ணியே தீரணும். ஸோ நம்ம அந்த ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா தான் பயப்படணும். இந்த அடிவயிற்று வலி, ஃபீவரு, அரிப்பு, பிளட்டோடு சேர்ந்து பஸ்ஸு வர்றது, இந்த மாதிரி இல்லாமல் நார்மலான பீரியட்ஸில் வந்துச்சு, ஓவுலேஷன் டைம்லேயும் பீரியட்ஸ் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்ற வெள்ளைப்படுதலுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை.